SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எனக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல வளமான சூப்பரான ஒரு ரெட் சிந்து கிராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, என்ன சினைத்தன்மையில் இருக்குது, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். டெய்லி அப்டேட்டடான வீடியோஸ் உங்களுக்கு தேவையான மாடுகளோட விற்பனைக்கு வரும். நீங்களே கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு தலையீத்து சினை கிடாரிங்க. 2 பல்லு பட்டிருக்கு. பார்த்தா அப்படி தெரியல, ஒரு 4 பல் மாடு மாதிரி இருக்குங்க. நல்ல ஒரு தரமான ஒரு ரெட் சிந்து கிராஸ் மாடு. நல்ல முகலட்சணம், நல்ல பாடி அமைப்பு, அவ்வளோ தரமாக இருக்குது மாடு பார்க்கறதுக்கு. நல்லா நீட்டு போக்கில், நல்ல முகலட்சணத்தில் கலர் சூப்பராக இருக்குங்க. நல்லா ரெட்டின் ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ சிந்துவும் ஜெஸ்ஸியும் கலந்த மாடு, அவ்வளோ அருமையான உடல் அமைப்பு. இந்த மாட்டோட சினைத்தன்மையை பொறுத்த அளவில் 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு 20 முதல் 25 நாட்கள் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. நல்ல தரமான மாடாக வேணும், நல்ல சிந்து கிராஸில் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இந்த மாடை செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாடு 100% எல்லா கிளைமேட்டும் ஈஸியாக தாங்கிக்குங்க. கலர் பேட்ச் நல்லா இருக்குது, முகலட்சணம் நல்லா இருக்குது. அந்த மாதிரி மாடு ரொம்ப சாதுவான மாடு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாருங்க. மடிக்கூச்சம் இல்லா மாடு. ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக மாடாகும். இது ஒரு நிச்சயமாக ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாக வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். 2 பல்லு தலைச்சங்கிடாரி, இல்லை அழகான முகலட்சணத்தில் நல்ல பால் வர்க்கமான கிடாரி அப்படின்னு தெரிவிக்கிறார் மாட்டுக்காரர். இந்த கிடாரி விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நான் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் இளம்பிள்ளை அடுத்த கல்பாரப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்து விற்பனைக்கு வந்துருங்க. எக்ஸாக்டாக சேலத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் மாடு இருக்கிறதா மாட்டுக்காரர் வந்து தெரிவிக்கிறாங்க. நாமளும் நம்ம சைட்லேருந்து மாட்டோ டீட்டெயில் அனைத்தையும் செக் பண்ணி எடுத்துக்கலாம். சுழி சுத்தம் கொண்ட மாடாக தெரிவிக்கிறாங்க. குணமான மாடு அப்படின்றதையும் மாட்டுக்காரர் வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் கேட்டாங்க, நம்ம பண்ணித்தரலாம். அவங்க வண்டி வாடகை கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம 100% டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்றாரு. மாட்டின் உரிமையாளர் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாரு அப்படின்னா அவங்க மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது அவரோட பொறுப்பு தான். அதையும் நான் மாட்டுக்காரர்கிட்ட வந்து சொல்லியிருக்கேங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து உங்கள் டிரான்ஸ்போர்ட்லேயே மாடு பிக் பண்ணுறதுனாலும் பிக் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு தரமான மாடாக இருக்குது, நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குது. நல்லா முகரெல்லாம் போட்டு அருமையாக மாட்டை வளர்த்திருக்காங்க. ஸோ தலைச்சனுக்கே நல்ல கறவை திறன் கொடுக்கும். அடுத்தடுத்த ஈத்துக்கு நல்ல கறவை இந்த மாட்டுக்கிட்ட எடுத்துக்கலாம். அதுவும் பொருள் வந்து பல்லு மேலே இருக்குங்க. கண்டிப்பாக அதிக ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். நேரில் போய் பார்த்தோம் எடுத்துக்கலாம். நன்றி.